இயேசுவின் பிள்ளைகளாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை இந்த வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. விசுவாசி என்பவர் யார்? கிறிஸ்தவன் என்பவர் யார்? உங்களது தேவாலயத்தில் நீங்கள் யார்? விசுவாசியா கிறிஸ்தவரா என்பதை இப்போது பார்ப்போமா? இணைந்திடுங்கள் என்னுடன், நான் உங்களுடன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசி என்பவர் யார்? விசுவாசி என்பவருக்கு பெயர் கிறிஸ்தவன் என்ற மறுபெயரும் உண்டு. இவர்களுக்கு உலக வாழ்க்கையில் தான் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் என்ற அடையாளம் மட்டுமே தேவைப்படுகிறது. இவர்கள் பெயருக்கு கிறிஸ்தவர்களாக இருப்பதால் நியூ இயர், கிறிஸ்மஸ், ஈஸ்டர் போன்ற பண்டிகைகளுக்கு மட்டுமே சர்ச்சுக்கு வருவார்கள். மிகவும் அரிதாக நேரம் இருந்தால் ஞாயிறு ஆராதனைக்கு வருவார்கள். விசுவாசி என்பவர் இயேசுவிடம் என்ன கிடைக்கும் என்று காகம் போல் எதிர்பார்த்து கொண்டே இந்த உலக வாழ்க்கைக்கு அடிமையாகிறார். விசுவாசி என்பவர் இறுதி வரை விசுவாசியாகவே வாழ்ந்து சாகிறார். கிறிஸ்தவன் என்பவர் யார்? கிறிஸ்தவன் என்பவர் தேவனுக்கென்று வாழ்கிறார். தன்னை பற்றிய தேவ சித்தம் அறிந்து அதனை செய்ய தன்னையே ஒப்பு கொடுக்கிறார். கிறிஸ்தவன் என்பவர் தேவன் என்னோடு பேசப்போகிற வார்த்தை என்ன என்பதை அறிய ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனைக்கும் ஆர்வத்தோடு செல்கிறார். கிறிஸ்தவன் என்பவர் இயேசுவிற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற தாகத்தோடு காத்திருப்பார். இயேசுவிற்காக எதையும் இழக்க தயாராக இருப்பார். கிறிஸ்தவன் என்பவர் ரட்சிக்கப்பட்டு நீதிமானாக, ஆத்மா ஆதாயப்படுத்துபவராக மாறி இயேசுவின் சீசனாக உருமாறி தேவனுடைய ஊழியத்தை செய்பவராக உயர்ந்து இயேசுவிற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து இறுதியில் பரலோகத்தில் தேவனோடு வாழ எடுத்துக்கொள்ளப்படுவார். உங்களது தேவாலயத்தில் நீங்கள் யார்? விசுவாசியா கிறிஸ்தவரா? உங்களை சோதித்தறிய இதோ பத்து வழிகள். ஒரு விசுவாசி இயேசுவை நம்புகிறார். ஒரு கிறிஸ்தவர் இயேசுவின் கட்டளைகளை நம்புகிறார். ஒரு விசுவாசி விடுமுறை நாட்களில் தேவாலயத்திற்கு செல்கிறார். ஒரு கிறிஸ்தவர் தேவனின் வார்த்தையை கேட்க சபை கூடும் போதெல்லாம் செல்கிறார். ஒரு விசுவாசி தனது வாழ்க்கை கடினமாக இருக்கும்போது பைபிளை படிக்கிறார். ஒரு கிறிஸ்தவர் தினமும் பைபிளை தவறாமல் படிக்கிறார். ஒரு விசுவாசி தனது வாழ்க்கை கடினமாக இருக்கும்போது ஜெபிக்கிறார். ஒரு கிறிஸ்தவர் எந்த சூழ்நிலையிலும் தேவனை துதித்து நன்றி பலியோடு ஜெபிக்கிறார். ஒரு விசுவாசி தனது வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பைபிளை திருப்புகிறார். ஒரு கிறிஸ்தவர் தனது வாழ்க்கை முறையை பைபிளின் போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறார். ஒரு விசுவாசி தான் வசதியாக இருக்கும்போது தியாக காரியங்கள் செய்வார்.
சாத்தியமற்ற சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவர் தியாக காரியங்கள் செய்வார். தனக்கு ஆபத்து இல்லாத போது ஒரு விசுவாசி தசம பாகம் கொடுப்பார். ஒரு கிறிஸ்தவர் ஆபத்தை பொருட்படுத்தாமல் தசம பாகம் கொடுப்பார். ஒரு விசுவாசி உலக கலாச்சாரத்தின் அழுத்தத்தின் கீழ் ஒத்துப்போகிறார். ஒரு கிறிஸ்தவர் உலக சோதனைக்கு எதிராக உறுதியாக இருக்கிறார். ஒரு விசுவாசி தனது தேவ நம்பிக்கையை வசதியாக இருக்கும்போது பகிர்ந்து கொள்வார். ஒரு கிறிஸ்தவர் தனது ஏழ்மையான சூழ்நிலையிலும் தனது தேவ நம்பிக்கையை பகிர்ந்து கொள்வார். ஒரு விசுவாசிக்கு இயேசுவை தெய்வமாக தெரியும். ஒரு கிறிஸ்தவர் இயேசுவை தனது ஆண்டவராகவும் இரட்சகராகவும் அறிவார். இப்போது சொல்லுங்கள், உங்களது தேவாலயத்தில் நீங்கள் யார்? விசுவாசியா அல்லது கிறிஸ்தவரா? பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது: ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.